ஞான பிராப்தம் சமர்ப்பணத்தால் விளைகிறது. இது அனைவரும் அறிந்ததே. ஆனால் சமர்ப்பணத்தின் மகத்துவம்தான் என்ன? அது பற்றி தாம் சிந்தித்ததுண்டா? மனிதனுடைய மனம் ஞான பிராப்தம் பெறும் வேளையில் வேறு பல எண்ணங்களையும் தோன்ற வைக்கும். சில நேரம் சக மாணவர்களோடு பொறாமை எண்ணம் கொள்ளும். சில சமயம் பயிலும் பாடத்திலேயே சந்தேகமானது தோன்றும். சில சமயங்களில் குருவால் வழங்கப்படும் தண்டனை மனதில் அகங்காரத்தை விளைவிக்கும். என்ன நான் கூறுவது உண்மைதானே? இதுபோல் பற்பல எண்ணங்களானது மனித மனதினை வேறுபடுத்தும். மனம் கொள்ளும் இதுபோன்ற எண்ணங்களால் அற்புத ஞானத்தையும் பெற இயலாது. மனதின் யோக்கிய நிலை சமர்ப்பணம் மூலம் உருவாகிறது. சமர்ப்பணமே மனதின் அகங்காரத்தை அழிக்கிறது. ஆணவம், துவேஷம், பொறாமை அனைத்தையும் ஒழித்து இதயத்திற்கு சமர்ப்பணம் நிர்மலமான நிம்மதியை அளிக்கிறது. உண்மை யாதெனில், இந்த அகிலத்தில் என்று ஞானத்திற்கோ ஞானிகளுக்கோ மதிப்பென்பதில்லை. குரு தத்தாத்ரேயரோ அன்னப்பறவை மற்றும் பசுவிடமிருந்தும் ஞானம் பெற்றார். <laughs> விளங்குவதென்ன? அது பிரம்ம ஞானமானாலும் வாழ்க்கை ஞானமானாலும் இல்லை குருகுலத்தின் கல்வி ஞானமானாலும் அதன் பிராப்தத்தை பெற குருவை விட மகத்துவமானது அந்த குருவிடம் கொள்ளும் சமர்ப்பணமே. இது சத்தியம்தானே? சிந்தித்து செயலாற்றுங்கள்.